ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, கிரக சூழ்நிலைகளானது உங்களுக்கு எப்படி இருக்குது, அதை பொறுத்து மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய பல்வேறு விதமான நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே வெற்றிகரமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுமையாக வந்து உங்களுக்கு தெரியலாம். அதே ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது இன்பமும் துன்பமும் கலந்தே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய நாட்களானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு சில நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் ஏற்படுறது கிடையாது அப்படின்னு வந்து தோன்றதும் உண்டு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய கிரக சூழ்நிலைகளும் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய தசா புத்திகளானது காரணமாக இருக்கலாம். ஸோ இதில் ஒவ்வொருவருமே உங்களுக்குரிய பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது தான் ரொம்பவே அவசியமானது. அப்படி ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மேலும் அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நகர்த்தும் பொழுது திட்டமிடும் பொழுதும் நிறைய காரியங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். ஸோ அதனால் ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சரி பாருங்கள். அந்த வரிசையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகளில் கிரகநிலைகள் எல்லாமே வந்து மாற்றம் பெற இருக்குது. அதாவது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் அதைத் தொடர்ந்து சுக்கிரன், சூரியன் இது போன்ற கிரகங்களுடைய பயிற்சிகளுமே வந்து ஏற்பட இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு பல வகைகளிலுமே மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. மேலும் உத்தியோக ரீதியாக பதவி மாற்றங்களானது உங்களுக்கு வரத்துக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரியம் ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னெல்லாம் தோணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான செயல்பாடுகளானது இப்போ உங்களுக்கு நடக்கும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ எதிர்பார்த்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும் பொழுது உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷமானது அதன் மூலமாக கிடைக்கும். ஸோ விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு வியாபாரத்தில் வியாபாரமும் நல்லா இருக்கும், விற்பனையும் நல்லா இருக்கும்.
ஸோ விற்பனையின் மூலமாக லாபமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுடைய தொழிலை இந்த காலகட்டங்களில் மேம்படுத்தலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வந்து மேம்படுத்தலாம். அதற்குரிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு இந்த நேரத்தை வந்து சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய அத்தனை விதமான குழப்பங்களும் மறைந்து இனி உங்களுக்கு மகிழ்ச்சியானது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பிள்ளைகள் வழியிலையும் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகளானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையானது இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வேண்டா வெறுப்பாக வந்து நீங்கள் வேலை செய்யாமல் ஒரு பிடிக்காமல் ஒரு இடத்துல போய் வேலை செய்யாத மாதிரியான நிலைகள் எல்லாம் மாறி உங்களுக்கு எல்லாமே ஆப்டாக இருக்கிற மாதிரி ஒரு திருப்தியான சூழ்நிலை வேலை செய்யக்கூடிய இடத்துல நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ இதனால் உங்களுடைய வேலைகளை எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப வந்து அதிகமான ஆர்வங்கள் காட்டி சுறுசுறுப்பாக வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக உங்களுடைய வேலையை செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சூழ்நிலைகளுக்குமே நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் நல்லா இருக்கும். புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகலாம். ஆனால் எது உங்களை விட்டு விலகுதோ அது உங்களுக்கானது, உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ அப்படி நினைக்கும் பொழுது மட்டும்தான் எந்த ஒரு விஷயம் நம்மளை விட்டு நீங்கி போனாலும் அதில் வந்து பெருசாக நம்ம வந்து பாதிப்புகள் வந்து அடையாமல் இருக்க முடியும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆனால் அதே நேரம் ஒரு சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் இப்போ வந்து பெறுவீங்க. ரொம்ப நாளாக இந்த ஒரு விஷயத்தை வந்து நடத்த முடியாமல் திணறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த டைமில் நீங்கள் அதை செய்து முடிப்பீங்க. ஸோ உங்களே அறியாமல் உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு வைபானது வந்து இருந்துட்டு இருக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே வந்து செய்து கொடுக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் நல்ல ஒரு குதூகலமானது கிடைக்கும். பிள்ளைங்களால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் கூட விலக ஆரம்பிச்சிடும். ஸோ பிள்ளைங்க மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் கூட நீங்க ஆரம்பிச்சிடும். உறவினர்கள் மூலமாக இந்த டைமில் விருச்சிகராசினியர்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லா வகையிலையுமே. உதாரணத்துக்கு திருமணமாகாமல் இருக்குது, இல்லைனா வந்து வேலை கிடைக்காம இருக்குது, ஒரு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஸோ உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களை மென்மேலும் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு வழிநடத்தும். ஸோ அந்த அவங்களுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தருணத்தில் இவ்வளோ நாளாக இல்லாத ஒரு சப்போர்ட் அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான பல்வேறு விதமான வழிகளானது தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக குடும்பத்துக்காக நீங்கள் பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக சேமிக்கவும் வந்து தொடங்கலாம். சேமிப்பில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறதுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகளையும் வந்து எடுக்கலாம்.
அதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குது. வெற்றி, வெகுமதி எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இதன் மூலமாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ சினிமா உலகத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல வெற்றி இருக்கும். ஒருவேளை விருச்சிகராசி நேயர்கள் யாராவது புதுசாக எதுவும் முதலீடுகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் தைரியமாகவே வந்து கால் வைக்கலாம். ஏன்னா இந்த டைமில் கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ புதிய முதலீடுகள்லையும் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து இறங்கலாம். ஏன்னா நீங்கள் நம்பி இறங்கும் பொழுது கண்டிப்பாக அதில் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும். ஜோதிட ரீதியாக ஒரு சில நேரங்களில் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது உங்களுக்கு வர மாதிரி தான் இருக்கும். கேது பகவான் வேற 10வது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளானது நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. அப்படி விருச்சிகராசி நேயர்களாகி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆன்மீக தலத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது தூரமாக தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ அருகில் கூட இருக்கலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தால் கூட போகிறதுக்கு நேரம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும், போகிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக இந்த டைமில் நிறைய நேரங்களை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்துக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் விருச்சிகராசி நேயர்கள் எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்களை தான் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட எச்சரிக்கையாகவும் ஒரு சில விஷயங்களை இருக்கணும். அதாவது கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா அந்த கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சிடும். அதுலேயும் இணையதள தொழிலில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இப்போ தான் வந்து பார்த்துருக்கேன், செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் விலகியே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு தேவையில்லாதது, நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்துடும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி எதுவும் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அதையே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதுவே வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவையான பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு எல்லாத்தையுமே அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஆன்லைனில் எந்த ஒரு தொழிலும் வந்து செய்ய வேண்டாம், எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். அது வந்து உங்களுக்கு ஆபத்தானது தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இது எல்லாத்தினுடைய உயர்வுமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உயர்வுக்காக நீங்கள் அயராது உழைக்க வேண்டியிருக்கும். அதுலேயும் பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. பெரியவங்களுடைய அன்பு, ஆதரவு இது எல்லாமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அதனால் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் எப்போதும் தொடர்ந்து செய்துட்டே இருங்க. உழைப்பதற்கு எப்போதுமே வந்து கவலைப்படக்கூடாது, சலிப்படையக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்களையும் உங்களால் எளிமையாகவே வந்து கடந்து வர முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களானது கிடைக்க இருக்குது. ஸோ விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் யாருன்னா செவ்வாய் கிரகம் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவருக்குரிய அற்புதமான கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஸோ இந்த டைமில் செப்டம்பரில் ஏதாவது ஒரு முருகன் திருத்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கான அம்சம் எனக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ மறக்காமல் நீங்கள் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.